நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் 4.
அறிவுக் கடலில் திக்கீர்க் கடலில் அடங்காத ஒளியின் பெருங்கடலில் அழியாக் கடலில் நிகுமத்து எனும் அரிய கடலில் சபூருடைய பொறுமைக் கடலில் நாணம் மிகப் பொலியும் கடலில் இடங்களெல்லாம் புகுந்து முழுகி உருவாகி புவியில் பிறந்த புகழோரே. செறிவை உடைய செழும் புயலே சிந்தும் புயலே செகம் புகழும் செல்வத்துறையே தனித்துறையே செம்மற்கு அரசே எமக்கரசே கருவல் அணுகா மனமுடைய காசிம் நபியே தாலேலோ தாலேலோ கருணைக் கடலே முகம்மதுவே கபீபே காமீம் தாலேலோ.
பொழிப்புரை. அறிவுக் கடலில் துதிக்கடலில் ஒளி பெரும் கடலில் அழியாமை ஆகிய கடலில் அருட்கடலில் பொறுமைக் கடலில் கடலில் எல்லாம் புகுந்து மூழ்கி நாணம் பொலியும் பண்பு உருவாகி பூவுலகில் பிறந்த புகழோரே. சூழ்கொண்ட செழிய மேகமே. பொழியும் முகிலே. உலகம் புகழும் செல்வத்துறையே. தனித்துறையே. செம்மலர்க்கு அரசே. எமக்கரசே. சினம் சேராத சிந்தையுடைய ஹாஷிம் நபியே. தாலேலோ சுருணை கடலே. முகம்மது ஸல் அவர்களே. ஹபீபே ஹாமீமே தாலேலோ.